Welcome to my channel. இன்றைக்கி வந்து கம்மஞ்சோறு அல்லது கம்மங்கூழ் இந்த ரெண்டும் எப்படி செய்கிறதுங்கிறத இப்போ வெயில் நாள் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? நம்ம எங்கேனாச்சும் போயிட்டு வந்தோம்னா ஒரு டம்ளர் இந்த கம்மங்கூழ் குடித்தா நமக்கு ரிலாக்ஸாக இருக்கும். அதே மாதிரி வயலில் வேலை செஞ்சுட்டு வரவங்களுக்கு இந்த கம்மங்கூழ் கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இன்றைக்கி ஒரு டம்ளர் கம்பு போட்டு கம்மங்கூழ் செய்யலாம், கம்பு சோறு ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் பாருங்கள். மொதல் வந்து கம்பை நல்லா கழுவி ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு இது நல்லா வடிகட்டி எடுத்துக்கிட்டு மிக்சியில் அடித்து அப்புறம் வந்து நம்ம ஜல்லடை வச்சு ஜலிச்சோம்னா குருணை தனியாக அந்த பவுடர் தனியாக வந்துடும். ஃபஸ்ட்டு அந்த நம்ம ஒரு பாத்திரத்தில் நான் குக்கர் எடுத்துக்கிட்டேன். குக்கரில் வந்து உங்கள்கிட்ட புளிச்ச பழைய சாதம் இருந்தால் அந்த ஒரு கை சாதத்தோடு அந்த தண்ணி புளிச்ச தண்ணியை வச்சு அதை கொதிக்க வச்சுட்டு அந்த குருணையை வேக வைக்கணும். குருணையை வேக வச்சுட்டு நல்லா குருணை நல்லா வெந்த பிறகு இந்த நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பவுடர் இருக்குது இல்லைங்களா, ஜலிச்சு வச்சுருக்கிறத கொட்டி நல்லா கைவிடாமல் கிளறணும். அதுக்கு முன்னே அந்த தண்ணியில் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கணும். கைவிடாமல் கிளறணும்னு வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் அரிசி கொஞ்சம் சாதத்தோடு கொஞ்சம் நீராகாரம்னு சொல்லுவாங்க, அந்த தண்ணியை வச்சுருக்கு. இது புளிச்சது. இதில் தான் நான் வந்து குருணையை போட்டு நல்லா வேக வச்சுட்டு அதுக்கு பிறகு அந்த பவுடரை கொட்டி கிளறி சாதமாக செஞ்சிடறேன். நம்ம வந்து அதுக்கு வந்து சைட் டிஷ்ஷு முருங்கைக்கீரை கூட்டு குழம்பு வச்சு சாப்பிட, கூட்டு சாம்பார் அந்த மாதிரி வச்சு சாப்பிடலாம். இல்லாட்டி மோர் விட்டு கரைச்சி வச்சிட்டோம்னா நம்ம ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். கரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா மோர் விட்டு நல்லா ஒரு சொம்பு கரைச்சி வச்சிட்டோம்னா நம்ம வெளியில் போயிட்டு யாராவது வந்தாங்கன்னா கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும். இது ரொம்ப சத்தானது, நல்ல உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது.
அதுதான் பண்ணுறீங்க.
அந்த காலத்திலலாம் இடித்து தான் செய்வாங்க. நம்ம இப்போ மிக்சியில் போட்டுக்கிறோம். அதனால் கொஞ்சமாக செய்கிறதுனால மிக்சியில் போட்டு நம்ம செஞ்சுக்கிறோம். பாருங்கள் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த குருணையை போடுறேன். குருணை நல்லா போட்டு கட்டி ஆகாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். நல்லா குருணை வெந்த பிறகு தவிடை போட்டு கிளறினோம்னா கையில் ஒட்டாமல் நல்லா பதமாக வரும். கைவிடாமல் கிளறணும், நல்லா அடி பிடிச்சிரும். நல்லா கிளறி இது வெந்த பிறகு தான் நம்ம என்ன செய்யணும், தவிடு அந்த பவுட்ரு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஜலிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பவுட்ரை போட்டு கிளறணும். இந்த மாதிரி பவுட்ரு கொட்டி இப்போ கிளறணும் பாருங்கள், கைவிடாமல் கிளறணும். இதுதான் வந்து கட்டி தட்டக்கூடாது. நம்ம இது கிளறணுமா நல்லா கிளறிட்டோம்னு வச்சுக்கோங்க. கிளறிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சிட்டோம்னா அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சா கூட போதும். நான் குக்கரில் தான் வச்சுருக்கிறேன், எவர் சில்வர் குக்கரில். இந்த மூடி போட்டு வச்சுட்டிங்கன்னா 10 நிமிஷத்துல நல்லா வெந்துடும். நீங்கள் தொட்டு பார்த்தா கையில் ஒட்டாத தண்ணியை தொட்டுக்கிட்டு இதை தொட்டிங்கன்னா கையில் ஒட்டக்கூடாது. அதுதான் வந்து கரெக்டான பதம். அதுக்கு பிறகு நீங்கள் எடுத்து ஒரு பாத்திரத்தில் உருண்டையாக செஞ்சு வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் கூலாக செய்யணும்னா நல்லா மோர் விட்டு கரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். இதுக்கு வந்து முருங்கைக்கீரை கூட்டு சாம்பார் பருப்பை வந்து அரைச்சி விட்டு அதை செய்வாங்க. அதுவும் நான் செய்திருக்கிறேன் பாருங்கள்.
இப்போ நல்லா இப்போ வந்து நம்ம தண்ணி நல்லா கை விடாமல் கிண்டி எடுத்து இந்த மாதிரி பரிமாறலாம். நான் பாருங்கள், மோர் விட்டு ஒரு டம்ளர் கலந்து வச்சுருக்கிறேன். அதோடு வந்து முருங்கைக்கீரை கூட்டு, அதான் குழம்பு வச்சுருக்கேன். எப்படின்னா பருப்பை வந்து ஊற வச்சு அரைச்சி நம்ம தக்காளி வெங்காயம் அதெல்லாம் போட்டு முருங்கைக்கீரையும் போட்டு வேக வச்சு எடுத்தோம்னா, சாம்பார் பொடி போட்டு எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஒரு கப்பில் போட்டு தண்ணி விட்டுறணும் ஃபஸ்ட்டு அந்த கப்பில். அதுக்கு பிறகு அந்த சாதத்தை போடணும். சாதத்தை போட்டு உருட்டி உருட்டி நம்ம தண்ணியில் போட்டு வச்சுட்டா கூட, அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா கூட ஒரு வாரத்துக்கு கூட நல்லா இருக்கும். வெளியில் வைக்கிறோன்னா ஒரு நாள் 2 நாள் அவ்வளோதான். நீங்களும் இந்த மாதிரி இந்த சம்மரில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.